தீமிதித்தல் அல்லது பூக்குழி இறங்கும்போது கால்கள் வெந்து விடாதா, கால்களில் புண் ஏற்படாதா என்றெல்லாம் உங்களுக்கு தோணலாம். இது தெய்வத்தினுடைய அருள், அந்த சமயத்தில் அவ்வாறு நிகழாது என்று கூறுபவர்களும் உண்டு. ஆனால் உண்மையான விஞ்ஞான விளக்கம் என்ன என்பதை நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, அதற்கு முன்பாக ஒரு வேண்டுகோள். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாவிடில் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோவை கண்ட பிறகு மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும் லைக் செய்யவும் மறக்காதீர்கள். நாம் பார்க்கும் இந்த வீடியோ சுண்ணாம்புத்தரை பாலக்காட்டில் உள்ள பேச்சியம்மன் ஆலயத்தில் இருந்து எடுக்கப்பட்டது. பேச்சியம்மன் ஆலயத்தினுடைய ஆண்டு விழாவின் சமயத்தில் பூக்குழி இறங்குகிறார்கள். அது எவ்வாறு கனல் எழுப்புகிறார்கள், எவ்வாறு அது கனல் மூட்டப்படுகிறது என்றெல்லாம் விரிவான வீடியோவை இங்கு காணலாம். சென்ற வீடியோ காணாதவர்கள் அந்த வீடியோவை கண்டுவிட்டு இந்த வீடியோவிற்கு வாருங்கள். இந்த பூஜைக்கு பெயர் அடசல் பூஜை. மாரியம்மனுக்கு மாவிளக்கு போடுகிறார்கள், நெய் தீபம் ஏற்றுகிறார்கள். பெண்கள் பழங்கள் மற்றும் மாவிளக்கோடு வரிசையாக வந்து அடைத்து வைத்து பூஜை செய்வதால் அது அடைசல் பூஜையாக இருக்கலாம். முதல் வீடியோவில் நாம் பூக்குழி இறங்குகின்ற களம் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்று பார்த்தோம். அங்கு பூஜை செய்த பிறகு கோவிந்தா கோவிந்தா என்று கூறிக்கொண்டு எல்லோரும் கட்டைகளோடு ஓடி வருகிறார்கள். இதோ இப்பொழுது கனல் எழுப்பத் தொடங்கிவிட்டார்கள். மர கற்பூரத்தை காண்பித்து அதில் மரக்கட்டைகளை அடுக்கி கனல் எழுப்புகிறார்கள், நெருப்பு மூட்டுகிறார்கள். இந்த கட்டைகள் எல்லாம் பச்சை மரங்களாகும். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு வெட்டப்பட்டவையாகும். நீர் நிரம்பியிருக்கும். இவை க நீரை உறிஞ்சி வச்சிருப்பதால் இதை ராத்திரியே கனல் மூட்டினால்தான் விடியற்காலையில் அது கனலாக மாறும். எரிந்து நிற்கின்ற கனலை கங்கு என்று அழைப்பார்கள். பூக்குழி முழுவதும் கங்குவால் நிரப்பப்படும். தீமிதித்தல் என்பது அவ்வளவு எளிதான காரியமில்லை. அந்த தீமிதித்தலுக்கு முன்னெச்சரிக்கையும் கவனமும் மிகவும் தேவை. அது மட்டுமல்லாமல் பக்தி ஸ்ரத்தையும் தேவை. ஐந்து கட்டங்களாக இந்த தீமிதித்தலை நாம் பிரித்து கொள்ள முடியும்.
தீமிதித்தலுக்கு உரிய பூக்குழி தயாரிப்பதில் மிகவும் எச்சரிக்கையும் கவனமும் தேவை. அதற்கு பலதரப்பட்ட மரங்கள் உபயோகிக்கப்பட்டாலும் புதியதாக வெட்டப்பட்ட ஈரமுள்ள மரங்கள்தான் உபயோகப்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அதுதான் கரிக்கட்டைகளாக மாறும். மரம் எரிந்து கரியாக மாறும். கரி என்பது சார்கோல். சார்கோல் என்பது ஒரு பேட் கண்டக்டர் ஆஃப் ஹீட். வெப்பத்தை எளிதில் கடத்தி விடாது. ஏனென்றால் அந்த சார்கோலுக்குள் நிறைய துளைகள் இருக்கும், அதில் காற்று நிரம்பி இருக்கும். சாம்பிராணி எல்லாம் போடும்போது கரிக்கட்டை கனலாக இருக்கும்போது கையால் எடுத்து போட முடியும். ஆனால் எரிகின்ற விறகையோ அல்லது இரும்பு துண்டையோ நம்மால் கையால் தொட முடியாது. ஏனென்றால் இரும்பும் மரமும் வெப்பத்தை வேகம் கடத்திவிடும். கரிக்கட்டைகள் வெப்பத்தை வேகம் கடத்தாது. எனவேதான் இந்த மரங்களை எரித்து அவை முழுவதும் கரியான பிறகே, கனலான பிறகே தீக்குழி மிதிக்கிறார்கள். நண்பர்களே, நாம் அடுத்து பூக்குழி இறங்குபவர்களுடைய கவனிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்கலாம். பொதுவாக கோவில்களில் தீக்குழி இறங்குபவர்கள் விரதம் இருப்பார்கள். அந்த விரதம் இருந்த நாட்களில் காலையிலும் மாலையிலும் தினம் குளித்து கோவிலை சுற்றி வெறுங்காலால் நடந்து வருவார்கள். அப்படி நடக்கும்போது கால்களில் செருப்பு அணியாததால் கால்களில் உள்ள தோல்கள் கட்டியாக மாறிவிடுகிறது. அதாவது காலின் அடியில் உள்ள தோல்கள் பழைய பழையதாகி அவை டெட் செல்லாக மாறிவிடுகிறது. எனவே காலினுடைய அடிபாகத்திலே தடுமனான தோல் உருவாகிறது. இது வெப்பத்தை தாங்கக்கூடிய தன்மை உண்டு. இதுதான் அதனுடைய அடிப்படையான தத்துவம். விரதம் இருப்பதால் உடலும் மனதும் திடப்படுகிறது. அதனால் நம்மை அறியாமலே நமக்கு ஒரு சக்தி பிறக்கிறது. நாம் இதை செய்ய முடியும் என்ற எண்ணம் நம் மனதிலே உருவாகிறது. அந்த எண்ணம் தான் நம்மை வழிநடத்துகிறது. பூக்குழி இறங்கும் அன்று அவர்கள் குளித்து கால்களை ஈரமாக்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் தண்ணீர் குடத்தை, கலசத்தை எடுத்து வரும்போது ஒவ்வொரு தெருவிலும் நின்று எல்லோரும் அவருடைய கால்களில் தண்ணீரை ஊற்றி வணங்குவார்கள். அதற்கு முக்கியமான அடிப்படை நோக்கம் அவர்களுடைய கால்களை குளிரச் செய்வதாகும். கால்கள் குளிர்ந்து கொண்டே இருக்கும், கால்கள் சூடு அடையாது. மேலும் ஆற்றங்கரையிலிருந்து கோவில் வரை நடப்பதனால் கால்கள் அதனுடைய உறுதித்தன்மையையும் அடித்தோல் கனத்தையும் கொடுக்கிறது. பாலக்காடு சுண்ணாம்புத்தரை பேச்சியம்மன் கோவிலில் தீமிதி விழா நடைபெறும் போது அன்னதானம் நடைபெறுகிறது. அதாவது ராத்திரி முழுவதும் வருகின்ற பக்தர்களுக்கு இட்லி, தோசை, பொங்கல் போன்ற உணவு வகைகளும் தேநீரும் வழங்கப்படுகிறது. அது பலரும் அன்னதானமாக கொடுப்பதாகும்.
இங்கு நீங்கள் பார்க்கலாம், எல்லோரும் கட்டைகளை அடுக்கி கனலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போது அப்போது அதன் மீது தண்ணீரை தெளித்து எரியும் போது அது கனலாக மாறுவதற்கு உதவி செய்கிறார்கள். அண்டா நிறைய தண்ணீரை நிரப்பி வைத்துக்கொண்டு அந்த பச்சை விறகுகள் எரியும் போது அதன் மீது தண்ணீரை தெளிப்பதனால் அது கங்குகளாக மாறுகின்றன. பச்சை விறகுகள் எரியும் போது தண்ணீர் தெளிப்பதால் அது சாம்பலாக மாறாமல் கங்குகளாக மாறுகின்றன. கங்குகள் என்பது சார்கோல், அது ஒரு அரிதில் கடத்தி. மேலும் தண்ணீரும் ஒரு அரிதில் கடத்தி, வெப்பத்தை அதிகம் கடத்தி விடாது. காலை ஐந்து மணிக்கு தீமிதி என்றால் இரவு முழுவதும் இந்த விறகுகள் எரிக்கப்பட்டு கங்குகளாக மாற்றப்படுகின்றது. ஈர விறகுகள் ஆதலால் அது வெடித்து சிதறுவதில்லை. அப்போது அப்போது அதை அடி குத்திவிட்டு எரியவிட்டு கனலாக மாற்றுகிறார்கள். பாலக்காடு கல்பாத்தி புழையில் இருந்து குடத்திலே மஞ்சள் நீர் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் தீமிதிக்காக வரிசையாக வருகிறார்கள். அவர்கள் கழுத்திலே மாலை அணிந்து உடல் முழுவதும் திருநீர் பூசி பக்தியோடு அவர்கள் நடந்து வரும்போது மக்கள் நின்று வணங்கி கால்களில் நீரை ஊற்றுகிறார்கள். கொட்டும் மேளமும் துள்ளலுமாக கலசங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. கலசங்கள் கோவிலை வந்து அடைந்து விட்டன நண்பர்களே. கலசங்கள் உள்ளே சென்றதும் கோவிலில் பூஜை நடைபெறும். பூஜை நடைபெற்றதும் பக்தர்கள் குளித்து ஈர உடையுடன் அம்மனை வணங்கி பூக்குழிக்குள் இறங்குவார்கள். இந்த வீடியோ காட்சிகளை அடுத்த வீடியோவில் காணலாம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் எனக்கு விலை மதிப்பற்றதாகும். நன்றி, வணக்கம்.